வந்து ஜனநாயகமானது.
இப்ப நான் வந்ததுக்கான காரணம்
அதுவும் ஒரு விதமான சர்வாதிகாரம் தான். உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என் கடமை, தலைமையின் கடமை. என்னால் செய்ய முடியாதது எதையும் உங்களை நான் செய்ய சொல்ல மாட்டேன். என்னால் செய்ய முடிந்ததை எல்லாம் நீங்கள் செய்வீர்கள், என்னை விட திறம்பட செய்வீர்கள் என்ற நம்பிக்கை உடையவன் நான். அதாவது தொண்ணூறுகளில் ரெண்டாயிரம் வரலும் நம்ம என்ன அஞ்சு கோடியா என்னமோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பத்து கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. எனக்கு அப்ப சம்பளம் வந்து மேக்சிமம் அந்த காலகட்டங்கள்ல ஒரு கோடியை நெருங்கல. ஆனா என்னுடைய ரசிகர்கள் பத்து கோடி கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்தது என்ன, இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருப்பேன், ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்துருக்கேன். இப்பொழுது நான் இந்த அலையன்ஸுக்கு போகிறேன் என்பதை விட நாம் போகிறோம் என்பதுதான் கணக்கு, அதுதான் வழக்கு. இந்த வழக்கில் நாம் வெல்ல போவது இந்த பலத்தினால் தான். நான் வரேன்னு நான் மட்டும் நம்பி சொல்லல, உங்களையும் நம்பித்தான் சொல்லியிருக்கேன். இந்த அரங்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு தலைக்கும் பன்மடங்கு, பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பல்லாயிரம் பல்லாயிரம் தலைகள் உங்களுக்கு பின்னால் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். இப்பொழுது இங்கே ஒரு புதிய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்க போறோம். இதுல நான் இங்க இருக்கும் இப்ப வாசிச்சேன் இல்லையா, செயற்குழு உறுப்பினர்கள், மாநில செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள் என்றெல்லாம் பெரும் பெரும் பட்டங்களை சொல்லி உங்களை கூப்பிட்டேன் அல்லவா, அவர்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க. அதற்கும் அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களும் இருப்பார்கள். முக்கியமா தலைவர்கிட்ட இருந்து செய்தி வந்திருக்குன்னு இப்படி பின்னாடி மறைச்சிக்க கூடாது. அது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லாம இப்படி வந்திருக்குன்னு காட்டணும். அதாவது எங்கிட்ட மட்டும்தான் பேசுவாரு தலைவர் அப்படிங்கிறது பெருமை அல்ல, அது கட்சி அல்ல. அதற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டியது தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள். உண்மை என்னவென்றால், நான் எல்லாத்தையுமே பேச முடியும். டெய்லி இந்த மாதிரி மீட்டிங் வைக்க முடியுமா சொல்லுங்க? தொடர்பு சாதனம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இது. அது கிட்டத்தட்ட புல்லட்டின் போர்டு மாதிரி, நீட் டு நோ பிரின்சிபல் என்பார்கள். அது கட்சியிலும் இருக்க வேண்டும். அதாவது பிள்ளைகள்கிட்ட எல்லா கணக்கு வழக்கையும் பெற்றோர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்ன குழம்புவாங்க அவங்க. உன் படிப்புக்கு எவ்வளவு செலவாக தெரியுமான்னு சொல்லிக்கூடாது. நீ எவ்வளவு பெரிய ஆளாக போற தெரியுமா, அதுக்காக படின்னு சொல்லணுமே தவிர செலவாயிருச்சு போய் படின்னு சொல்லக்கூடாது. அத மாதிரி சில விஷயங்களை நான் சொல்ல மாட்டேன். அது இங்க எங்களுக்குள்ள வாதாடிப்போம். ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களிடம், நாளைக்கு சக கட்சிகள் எல்லாரும் வந்து சார் பிரமாதமா வேலை செஞ்சாங்க சார், thank you அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொல்றேன், நாளைக்கு மறுபடியும் இந்த மாதிரி அலையன்ஸ் வச்சாலோ இல்லை வேறு விதமான இதுக்கு போனாலோ
എത്രയോ തവണ പിടിച്ചാണ് ഇവൻ നടക്കാൻ പഠിച്ചത്. അച്ഛൻ വീട്ടിൽ വരുന്നത് നോക്കി ഇവനോടൊപ്പം എത്രയോ സമയം കാത്തിരുന്നിട്ടുണ്ട്.
இந்த இடத்துக்கு இவர்னு எதிர்க்க நம்ம சக கட்சிக்காரனோ எதிர்கட்சிக்காரனோ நம்மளை பார்த்து சொல்லணும், இல்லை பயப்படணும்.
ഇവരുടെ ആദ്യത്തെ ബിസിനസ് ഐഡിയ എന്നിലൂടെയാണ് തുടക്കം കുറിച്ചത്. ഇവളുടെ വിവാഹത്തിന്റെ ആദ്യ അലങ്കാരങ്ങളും ഞങ്ങളാണ് ചെയ്തത്.
இந்த இந்த ஆளு நல்லா வேலை செஞ்சா இவங்களை தான் போட போறாங்க எம்எல்ஏ நாளைக்கு.
അങ്ങനെ വീണ്ടും പരമ്പരയുടെ ആവർത്തനം, ഒപ്പം കൈ കോർത്ത് തന്നെ.
ஆத்தி அந்த இடம் பயமா இருக்க எனக்குன்னு அவங்க பயப்படணும்.
ജിൻഡൽ എന്ന സീൽ ചെയ്ത പൈപ്സും ട്യൂബ്സും കൊണ്ട് നിർമ്മിച്ച ഗേറ്റ്സിന്റെയും റെയിലിംഗ്സിന്റെയും ഫർണിച്ചേഴ്സിന്റെ സവിശേഷതയാണ് corrosion resistant, fire resistant, termite resistant, പിന്നെ ലോങ് ലാസ്റ്റിംഗ്.
அல்லது நம்முடைய சக கட்சி தோழர்கள் அவர் நல்லா இருக்குங்கன்னு நமக்கு யோசனை சொல்லணும். அதுக்கு நீங்க வேலை செய்யணும்.
अच्छा खासा जॉब छोड़ के एनजीओ ज्वाइनिंग।
அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கும்
हाँ, लाइफस्टाइल चेंज हो जाएगी।
पर किसी की लाइफ भी तो चेंज हो जाएगी।
வித்தியாசங்களை அவங்களுக்கு அவங்கள மத்தியஸ்தத்துக்கு கூப்பிடக்கூடாது.
क्या दम है यार। वैसे तुम्हारी तरह सोचने वाले भी कम है।
புரியுதுங்களா? இது நீங்கள் யார் என்பதை
ढूंढोगे ना, मेरे जैसे हीरो बहुत मिलेंगे।
अगर तुम हीरा हो मैं कौन हूं?
நமக்கும் உலகுக்கும் காட்டு காட்டிக்கொள்ளும் நேரம். இது வந்து ஒரு முக்கியமான அற்புதமான வாய்ப்பு. அவர்கள் மேடையில் நீங்கள் ஒத்திகை பார்க்கிறீர்கள். அதற்கான ஏற்பாடுகளை சந்தோஷமாக அவர்கள் செய்கிறார்கள். இதில் சூழ்ச்சி ஒன்றும் கிடையாது. அந்த ஏன் சூழ்ச்சி கிடையாதுன்னா, நம்மளுடைய தியாகம் நமக்கு பின்னால் தாங்கி நிற்கிறது, நம்மளுடைய நேர்மை நமக்கு பின்னால் தாங்கி நிற்கிறது. அதனால் அவங்களுக்கே தெரியும் இதுல சூழ்ச்சி ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்முடைய நாடகத்திற்கு அவங்களும் உதவி செய்வார்கள். அது இருபத்தி ஆறில் அரங்கேறும். அதற்கான ஒத்திகையை அவர்கள் அரங்கில் நடத்தி கொள்க என்று விருப்புடன் அவர்கள் தரும் அந்த அனுமதி எங்க கிடைக்கும் நீங்க சொல்லுங்க. நான் நாளை இதுல எத்தனை பேர் நம்ம கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா நாம இப்படிதான் இருப்போம், இதே வார்த்தைகள் தான் பேசுவோம். அப்ப ஒன்று அவர்கள் நம்மளை பரிந்துரைக்க வேண்டும் அல்லது பயப்பட வேண்டும்.
ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்கும்.
அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும்.
அது ஜனநாயகமா?
இது ஒரு அரசியல் மேடை மாதிரியே இருக்காது.
அது ஜனநாயகமான்னு கேட்கிறேன். அதனால ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒருவருக்கு தகுதி இல்லைன்னா எப்படி ரஷ்யால ஸ்டாலின்கிற பேரு ஜனநாயகத்துக்கு எதிராக இருந்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்கின்ற பெயரும் ஜனநாயகத்துக்கு எதிராக தான் இருக்கு.
ஏன்னா அப்படி திறந்து வச்சு பேசிட்டு இருக்கேன் நான் எல்லாத்தையும். அதுக்கு ஒரு நேர்மை வேணும். இன்னொரு விஷயம் சொல்றேன்.
இரண்டு ஸ்டாலினுக்கும் ஒப்பிகை போட்டீங்கன்னா எந்தவித மாறுபாடும் இல்லை.
இப்ப ஒருத்தர் செய்தி படிச்சாரு, கன்னியாகுமரியா கன்னியாகுமரி கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போலாம்.
அவங்க சீக்ரெட் போலீஸை வச்சு ரெண்டு மணிக்கு தூக்குவாரு, இவரு ஸ்டேட் போலீஸை வச்சு மூணு மணிக்கு அரெஸ்ட் பண்ணுவார்.
நான் இப்ப படங்கள் ஏன் நடிக்கிறேன்னு கேள்வி கேட்கறாங்கல்ல, அது என் சோறுக்காக மட்டுமல்ல.
அதனால ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவருக்கு தமிழகத்திலே உரிமை இல்லை என்றால் அது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
இந்த மாதிரி கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு வராங்க
நன்றி
அவங்களுக்கு காலை உணவாவது கொடுக்க வேண்டும். மாலை வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம், காலை உணவாவது கொடுக்க வேண்டும். அது என் செலவு. ஆக யாரும் வெளியே போய் கை நீட்டாதீங்க. இருபத்தி ஆறுக்கு இந்த டைம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு ரெண்டு படம் அடிச்சு சாப்பாடு செலவுக்கு நான் சமாளிச்சிருவேன். இது நாம மட்டும் இதுல இதுல நமக்கு இருக்கக்கூடிய சாதகம் என்னன்னு பார்க்கலாம். நாம மொத்த நாற்பது சீட்டையும் நம்ம பண்ணியிருந்தோம், அதற்கான பணம் கையில் இல்லை. ஆனா நாற்பது சீட்லையும் உதவி பண்ணுவதற்கு வேண்டிய பணம் என் கையில் இருக்கிறது. ஆக இது நாம் வைக்கும் விருந்தாக மாற வேண்டும். அது உங்கள் கையில் இருக்கிறது. நாம போய் இன்னொரு வீட்டு விருந்துல சாப்பிட்டு வந்ததாக இருக்கக்கூடாது. முக்கியமாக அது சரியில்லை இது சரியில்லைன்னு அவங்க கட்சிக்காரங்க வேணா சொல்லட்டும், நம்ம ஆளை யாரும் சொல்லக்கூடாது. அவங்க பார்த்து வியப்புற நம்மை புகழ வேண்டும். அங்க பாருங்கய்யா, யாரும் முன்ன பண்ண தெரியாத கட்சி முந்தா நேரத்தை திட்டிக்கிட்டு இருந்தோம் அவங்கள, இன்னைக்கு நாட்டுக்காகன்னு வரும்போது நமக்காக வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லணும். அப்ப இருபத்தி ஆறில் உங்களுக்கு தனியிடம் உண்டு. ஏன் இன்னும் சொல்லுகிறேன், இப்பொழுதே உங்களில் ஒருவர் குரல் பார்லிமெண்டில் ஒலிக்கத்தான் போகிறது. இந்த இந்த தேர்தலின் முடிவு எப்படி போனாலும் என்று சொல்ல மாட்டேன், இப்படித்தான் போக வேண்டும் என்ற முடிவுடன் தான் இங்கே வந்திருக்கிறேன். அது அப்படி போகும் பட்சத்தில் எப்படியும் நம் குரல் அங்கே ஒலிக்கும்.
கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எந்தவித வேட்பாளர்களோடு
இந்த நிலைமையில் கௌரவமான நிலையில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம். இதை களத்தில் தற்காலிகமாக எதிர்கட்சிகள் என்று நினைத்துக் கொண்டு நம்மை கிண்டல் அடிக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் கிண்டலுக்கு பதில் கூட சொல்ல வேண்டாம்.
வேட்பாளர்களோடு கிடையாது. இன்னைக்கு
Waste of time. அப்படி நாம பாதுகாப்பாக டெமோக்ரஸி படி நடக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இவிஎம் மெஷின்ல சும்மா சாம்பிளிங் மாத்திரம் பண்ணா போதாது, அதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சாம்பிளிங் கொடுத்தா போதாது, ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரசீது வேணும் என்பதுதான் நம்முடைய வலியுறுத்தலாக இருக்க வேண்டும்.
ஏன்னா எல்லாம் இந்த மெஷின், அதனால இதை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்னோடியாக நின்று தொழில்நுட்பத்தை வரவேற்கும் ஆள் நான். அதனால இவிஎம் மெஷின் வந்து பிஎல்ல சுஜாதா ரங்கராஜன் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர்களெல்லாம் உருவாக்கிய அந்த மெஷினை ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இயக்கி காட்டியவர் வந்து சுஜாதா அவர்கள், ரங்கராஜன். அப்போல இருந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிஷினை தப்பு சொல்லாதீங்க. ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் கார் அல்ல, ஓட்டுநர்.
வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் டெஸ்பரேஷன்.
அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஸ்பீடுக்கு மேல போக கூடாது அப்படிங்கிற டிராபிக் ரூல்ஸ ஜனநாயகத்தில் நாம் தான் செய்ய வேண்டும்.
ஆரம்பிக்கலாமா?
சந்திரசூட் அதற்கு அனுமதி மட்டுமல்ல, பச்சை கொடி காட்டியிருக்கிறார், கிளம்பு கிளம்புன்னு.
வேட்பாளர்களோடு கிடையாது. இன்னைக்கு வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப், கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
இதுல வீதியில் இறங்கி என்னும் அந்த காந்தியார் குரல் மாதிரி கேட்குது எனக்கு. அது அவர் காந்தியை நம்புறாரா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அந்த தண்டி மார்ச்சில் எப்படி இறங்கு தெருவில்லைன்னு சொன்னாரோ அந்த மாதிரி தெருவில் இறங்கும் நேரம் இது.
அண்ணா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், இன்னைக்கு வேட்பாளர் நம்முடைய போட்டி வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற நாம் இந்த விஷயத்தில் வேட்பாளர்களோடு கிடையாது.
அதன் முதல் அடிதான் இந்த எலெக்ஷன். இன்னும் தெருவில் போய் குரல் கொடுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இந்த எலெக்ஷன் எப்படி நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த இவிஎம் மிஷினை என்ன பண்ணணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும்.
எங்களுடைய வேட்பாளருக்கு தலைவர்கள் டெஸ்பரேஷன் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் இந்த விஷயத்திலே தெளிவாக இருக்கின்றோம். தொண்டர்கள், கோயம்புத்தூர் பாராளுடைய தொண்டர்கள், தலைவர்கள் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம்.
அது எப்படி இயங்க வேண்டும் என்பதை மக்கள் தான் சொல்ல வேண்டுமே தவிர அங்க இருக்கிற டெக்னீஷியன் சொல்ல முடியாது. அதற்கான ஒவ்வொரு ஓட்டுக்கான ரசீதையும் நீ கொடுத்தால் இந்த மெஷின், இல்லை என்றால் நீங்க ஏதோ விளையாடுறீங்கன்னு சந்தேகமா இருக்குன்னா அந்த சந்தேகத்தை சொல்வது என்ன தவறு?
எங்களுடைய தொண்டர்கள், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தலைவர்கள் தேர்தல் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம். நாம படிச்சு பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல
அவர்கள் வணங்கும் ராமரே வந்து அக்னி பிரவேசத்தை வைத்திருக்கிறார் அல்லவா?
இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி, அகில இந்திய வாக்குறுதி. திமுக மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்துட்டு அதையே திரும்ப கம்ப்யூட்டர் உட்கார்ந்து பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா
நாம படிச்சு பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருக்கும். இருநூத்தி
இந்த
குறைப்பது
தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதியும்
இவிஎம் இந்த
அறுபத்தஞ்சு மாத்து,
நிறைவேற்றி
இவிஎம் மிஷினுக்கு கற்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் சோதிப்போம்.
சிலிண்டர் நூறு ரூபாங்கிறது ஐநூறு. திமுக மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே அதே கம்ப்யூட்டர் உட்கார்ந்து பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பது அறுபத்தஞ்சு மாத்து, இரண்டாயிரத்தி சிலிண்டர் நூறு ரூபாங்கிறது ஐநூறு மாத்து, எதுவுமே செய்யாம அதே
இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட நாம் என்ன
அதுக்கு இணங்க
விஷயத்தை திரும்ப திரும்ப செய், அதை
சொல்லுகின்றோமோ
மறுத்தால் உங்கள் காவி தீயிலேயே நீங்கள் இருக்க வேண்டியதுதான்.
செய்ய போகிறோம். பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. ஆனால் நாங்கள் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட
இரண்டாயிரத்தி கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும்
நான் யாரையும் கேலி பண்ணல.
சாமானிய மனிதனுக்கும் நாம் என்ன சொல்லுகின்றோமோ அதை செய்ய
நான்
பாரதிய ஜனதா
போகின்றோம். கட்சி என்ன செய்திருக்கிறது,
அதாவது என்ன என்ன சொல்லுவாங்க,
ஆனால் நாங்கள் செய்து விட்டு
செய்துவிட்டு இங்கே நிற்கின்றோம்.
என்ன நீங்க பிராமண எதிர்ப்பு
இதை அண்ணாமலை அவர்கள்
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும்
பேசுவது மாதிரி
வந்துதான்
எந்த
தெரிகிறது.
சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை.
சாமானிய மனிதருக்கும் தெரியும்
மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க
பிராமணிய எதிர்ப்பு,
பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது, மோடி என்ன செஞ்சிருக்கிறாங்க.
கோயம்புத்தூருடைய வளர்ச்சி என்னெல்லாம் நடந்திருக்கும்.
கோயம்புத்தூர்
பிராமண எதிர்ப்பு நான் பேசவே
இதை அண்ணாமலை அவர்கள்
எல்லாம்
முடியாது.
வந்துதான் ஜனதா கட்சி ஆட்சியிலே
கூட பாரதிய சொல்ல
ஏன்னா என் தந்தை
பத்து
வேண்டும் என்கின்ற
அதுதான்,
ஆண்டுகள் அவசியம் இல்லை.
அவசியம்
மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. ஆனால் நாம் தொடர்ந்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சி என்னெல்லாம் நடந்திருக்கும்
புரியுதுங்களா? இதுல எனக்கு ஒளிவு மறைவு ஒண்ணுமே கிடையாது.
இங்க இருக்கக்கூடிய எம்பி இத்தனை
அது எல்லாம் கூட
ஆனால்
ஆண்டுகாலமாக ஒரு கம்யூனிஸ்ட்
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே பத்து ஆண்டுகள்
இந்த
வளர்ச்சியில கொண்டு
வேண்டாம் என்கின்ற பிடிவாதத்தில் இருக்கக்கூடிய.
சாதிதான் என் எதிரி என்று முடிவு செய்து விட்ட போது இந்த பேச்செல்லாம்
ஆனால் நாம் தொடர்ந்து சொல்வது இன்னொரு பக்கம் ஒரு கட்சியினுடைய
இங்க இருக்கக்கூடிய
எனக்கு
வேட்பாளர் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு
கமிஷன் வாங்குவதற்காக
தெரியாது, வராது.
கம்யூனிஸ்டாக மட்டுமே பாலம் கட்ட வளர்ச்சி வேண்டாம் என்கின்ற பிடிவாதத்தில்
வளர்ச்சி
வட்டார வழக்கு என்பது போல் என் வட்டாரம் இதுதான்,
வாங்கியிருப்பாங்க, எனக்கு கமிஷன் கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் ஒரு கட்சியினுடைய
ஏன் பாலம் கட்டுறாங்க தெரியாது.
இதில் அந்த வார்த்தைகள் இல்லை.
வேட்பாளர் கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே
பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோடு
எங்கள்
பாலம் கட்டக்கூடிய ஒரு
குண்டும் குழியுமா இருக்கும்.
வழக்கில் இல்லாத வார்த்தைகளை மீண்டும் புகுத்த
கட்சி. அதை போய் அந்த வேட்பாளர் கட்சியில கண்ணை
பாலம் அப்படியே வாங்கியிருப்பாங்க, எனக்கு கமிஷன்
பார்க்கிறீர்கள், அதை
திறந்து
கொடுப்பாங்க.
செய்யாதீங்கிறேன்.
கோயம்புத்தூரை எந்த
ஏன் பாலம் கட்டுறாங்க
அது வரையிலும்
அளவுக்கு
தெரியாது.
வரும்.
நாசப்படுத்தி வைத்திருக்கு. பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோடு
இதுல
ஊழல்
செய்வதற்காக
என்ன ஆபத்து?
குண்டும் குழியுமா இருக்கு.
மட்டுமே ஆட்சி
நீங்க இப்படி பயப்படுறீங்களே அப்படிதான்
அதை போய்
அந்த வேட்பாளரோ கட்சியோ கண்ணை திறந்து வளர்ச்சியை பத்தி கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு நாசப்படுத்தி
இந்த மாதிரி பயந்தவர்கள் சொல்லை கேட்காமல் தான் ஜெர்மனி
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய
வைத்திருக்கிறார். எல்லா சாமானிய மனிதர்களும்
பாழடைந்த ஊராக,
ஊழல் தெரியும்.
செய்வதற்காக மட்டுமே கோயம்புத்தூரில் இருந்த ஒரு கட்சி
பாம்பு விழுந்த ஊராக மாறியது.
இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக,
இன்னைக்கு வந்து வளர்ச்சியை பற்றி
இந்த
கமிஷன் பெறுவதற்காக
பேசுறாங்க.
சிஏஏ என்பது
வளர்ச்சி
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சாமானிய மனிதர்களுக்கும் தெரியும்.
உடைய அபத்தம் என்னவென்றால் அது முஸ்லிம்களை தாக்கும்
அதை நான் வந்து சொல்ல வேண்டிய
கோயம்புத்தூர்
விஷயம் மட்டுமல்ல, என்னுடைய
அவசியம் இல்லை. இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக, கமிஷன்
சாதாரணமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகர்,
கான்ஸ்டிடியூஷனை தாக்குகிறது.
பெறுவதற்காக
அது
கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்குமே இதை,
வளர்ச்சி என்கின்ற வீக்கத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதை நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதனால் அது வேண்டாம் என்கிறோம்.
சாதாரணமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகர், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும், அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, என்னுடைய சண்டை ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து இந்த வேட்பாளரை பாருங்க, இந்த வேட்பாளரை பாருங்க, என்ன அதாவது
அது என்ன சட்டம் சட்டம் போட்டது போட்டது தான், இதை மாற்ற முடியாது. ஹவுஸ் ஆஃப் அன்அமெரிக்கன் ஆக்டிவிட்டிஸ் என்று ஒன்றை துவங்கினார்கள் நாற்பதுகளில். ஐம்பதுல
இந்த வேட்பாளரை பாருங்க,
நான் ஏற்கனவே
மெக்கார்தி
அதுக்காக இந்த
சொல்லிட்டேனே,
அவர்கள் துவங்கியது.
தேர்தலுக்கு வரலீங்க ஐயா.
என்னுடைய சண்டை நாம் இங்கே வந்திருப்பது
கலைஞர்கள் பலரை பிடித்து ஜெயிலில் போட்டாங்க.
ஒரு முக்கியமான நோக்கம்.
வேட்பாளரை கொண்டு வந்து இந்த வேட்பாளரை பாருங்க,
யாரெல்லாம்
அடுத்த
இந்த வேட்பாளரை பாருங்க,
சற்று வித்தியாசமாக
எழுநூறு நாட்கள் இரண்டாயிரத்தி
இந்த வேட்பாளரை பாருங்க,
பேசுகிறார்களோ
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக
அதுக்காக இந்த தேர்தலுக்கு வரலீங்க ஐயா. நாம் இங்கே வந்திருப்பது ஒரு
அவர்களை எல்லாம் பிடித்து
கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை
முக்கியமான நோக்கம்.
இது அமெரிக்காவுக்கு எதிராக பேசுறாங்கன்னு
அடுத்த எழுநூறு நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
எப்படி மாற்றி காட்டப்
தேச துரோக குற்றத்தில்
சட்டமன்ற தேர்தலுக்கு
போகின்றோம் என்கின்ற
உள்ள தூக்கி போட்டாங்க.
முன்பாக
சவாலுக்காக இங்க வந்திருக்கிறோம்.
அது
மக்களுடைய அன்பை பெற்று
கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை
இயற்றப்பட்ட செனட்டில் இயற்றப்பட்ட சட்டம்
கோயம்புத்தூர்ல உண்மையான வளர்ச்சி எப்படி
நான் ஏற்கனவே
அது.
மாற்றி காட்ட போகின்றோம்
சொல்லியிருக்கிறேன்,
இன்னைக்கு என்ன ஆச்சு?
என்கின்ற
மோடி அவர்களுக்கும் மத்திய
அது ஏன் இல்லை?
சவாலுக்காக இங்கே வந்திருக்கிறோம்.
அமைச்சரவைக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் இந்த அண்ணாமலை
மக்களுடைய அன்பை பெற்று கோயம்புத்தூர்ல
ஜனநாயகத்தில் அது பாசிபிள்.
ஹாட்லைனாக அண்ணாமலை is hotline.
உண்மையான வளர்ச்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
இது வேண்டாம் நீங்க ஒதுக்க முடியும்.
மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவைக்கும்
கோயம்புத்தூர்னுடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் இருக்கிறாங்க.
தவிர இதன் முடிவை எதிர்ப்போம்
கோயம்புத்தூர் மக்களுக்கும் இந்த அண்ணாமலை
என்னுடைய வேலை இங்க ஹாட்லைனா வேலை
எதிர்ப்போம் என்று எந்த கட்சி பேசியும்
அண்ணாமலை
ஒரே ஒரு பட்டன், அதற்கான தீர்வு இந்த அண்ணாமலை.
பிரயோஜனம் இல்லை. சுப்ரீம் கோர்ட் முடிவு செய்ய முடியும்.
கோயம்புத்தூர்னுடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக தலைவர்கள் இருக்கிறாங்க.
யாரை பார்க்கணும்? மத்திய அரசு ஒரு வேலை கொண்டு வரணும், கொண்டு வந்தோம்.
நாம்
மத்திய அரசு
என்னுடைய வேலை இங்க
கட்சி ஆரம்பித்த பொழுது
ஒரு கோரிக்கை வைக்கணும், கொண்டு வந்தோம்.
ஹாட்லைனா வேலை செய்யறது. ஒரே ஒரு
நேர கோர்ட்டுக்கு
தொழிற்சாலைகள்
பட்டன், அதற்கான தீர்வு இந்த
போறோங்கிறது வந்து
அதற்கான தீர்வு இந்த
அண்ணாமலை.
எல்லாரும் பேசினது தான்.
தொழிற்சாலைகளுக்கு
யாரை பார்க்கணும்?
எடுத்ததும்
மத்திய
பிரச்சனை வருவதும் அரசு
முதல்வரே முதல்வரேன்னு
அரசு ஒரு வேலையை கொண்டு வரணும், கொண்டு
சரி செய்வதும்
சட்டம்
வந்தோம்.
ஒரு
கொடுப்பாங்க.
மத்திய அரசு ஒரு கோரிக்கை வைக்கணும், கொண்டு
சைக்கிளிக்கல் பினாமினா.
அது
அண்ணா பிரச்சனை
வரோம்.
வந்து
இருக்கு, அதை சரி செய்வதும்
பாரதிய ஜனதா கட்சி கொண்டு
அப்படித்தான் கொஞ்சம்
ஒரு சைக்கிளிக்கல் ஜனநாயக கூட்டணி.
வருவது தேசிய ஜனநாயக அண்ணா பிரச்சனை இருக்கு,
மக்கள்
அது குழந்தை நம்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகாம சாப்பாடு சாப்பிடாம இருக்க போறாங்க.
ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும், சரி பண்ணணும். உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் நான் இங்கே கொண்டு வருவது மிக வேகமாக வேலைகளை செய்து
பாலமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருவது தேசிய ஜனநாயக கூட்டணி
நான் அதெல்லாம் நம்பல.
கோயம்புத்தூருக்கு உண்மையான
நான்
மக்கள்கிட்ட கொண்டு
வளர்ச்சியை
முதல்ல கால்
வர்றது.
கொடுப்பதற்காக வேட்பாளராக
எடுத்து வச்சது எங்கேன்னு
உங்களுக்கும் மத்திய
நான் களமிறங்கிறேன்.
பார்க்கும்போது
அரசுக்கும் இணைப்பு பாலமாக மிக
இது ஏதோ ரெண்டு வேட்பாளர்
இந்த
வேகமாக
ரெண்டு கட்சியோ
கிராம
வேலைகளை செய்து
சண்டை போடுறது.
பஞ்சாயத்துகளை உயர்த்தி பிடிக்க
அதே நேரத்தில்
கோயம்புத்தூருக்கு
வேண்டும் என்ற
மாற்று
உண்மையான வளர்ச்சியை கொடுப்பதற்காக
எண்ணம் வந்தது. ஏற்கனவே செய்து கொண்டிருந்தார்கள்
தமிழ்நாட்டினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா
வேட்பாளராக நான் களமிறங்கி
சகோதரர்கள். அவங்களை
இது
பணபலத்தை வைத்து
கூப்பிட்டு கிராம
ஏதோ ரெண்டு வேட்பாளர் ரெண்டு
தீர்மானிக்கக்கூடிய அரசியல்
பஞ்சாயத்து
கட்சியோ சண்டை போடுறது.
மக்களை நம்பி, சாமானிய
அதை
அதே நேரத்தில் மாற்று
மனிதர்களை
தூக்கி பிடிக்க
அரசு.
நம்பி, ஒரு சாதாரணமான
வேண்டும் என்று கிராம சபா
தமிழ்நாட்டினுடைய அரசியல்
மனிதர்கள்
அப்படின்னு
பார்த்தீங்கன்னா
இந்த அரசியலை
ஆரம்பிச்சது.
பணபலத்தை
அடுத்தது அர்பான் சபா என்று எதிர் திசையிலிருந்து டெல்லியை பத்தி எய்ம் பண்ணாம இங்கிருந்து போனதுக்கான காரணம் அது அற்புதமான காந்தியாருடைய இன்னொரு ஐடியான்னு வச்சுக்கோங்க.
நம்பிக்கையிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கியிருக்கிறது.
அது
எடப்பாடி அண்ணங்கிட்ட பிரச்சனை என்னன்னா, ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னு முழுமையா கேட்கறது, முழுமையா கேட்கறது, கேட்கக்கூடிய தன்மையெல்லாம் இழந்துட்டாங்க.
அந்த கிராம சபையில் எடுக்கும் முடிவும் சுப்ரீம் கோர்ட் எடுக்கும் முடிவும் ஒரே பலமுடையது.
ஏன்னா அரகன்ஸ் வந்துருச்சு. நாம் சொல்லி இருப்பது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோயம்புத்தூர்ல ஜெயித்து காட்ட முடியும் என்பது நம்முடைய சவால்.
ஆக கிராம சபைகள் எல்லாம் சேர்ந்து இந்த சிஏஏ வேண்டாம் என்று முடிவு செய்தால் இல்லைதான்.
நீங்க மத்த கட்சிகளை இதே சவால் விட சொல்லுங்க. மக்களின் மீது நம்பிக்கை இருக்கிறனால இதை சொல்றோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் யாரு? கான்ட்ராக்டர் இல்ல.
நீங்க தேவர் மகன் படத்தை அதுக்கப்புறம் இயங்கும் எந்த அரசும் மக்கள் விரோத அரசாகத்தான் இருக்கும். இது இப்படித்தான் இருக்கும்னு அடம் பிடிச்சதுன்னா அது மக்கள் விரோத அரசாகத்தான் இருக்கும். இப்ப தேவர் மகன் படத்துல சொல்லுவாரு, என்னையா பெருசா சுப்ரீம் கோர்ட்டே சொன்னாலும் இங்க கிராமத்துல முடிவு எடுத்தா எடுத்ததுதான் நடிகர் திலகம் அவர்கள் சொல்லும் வசனம் ஒண்ணு வரும். அப்போல இருந்து எனக்கு அதோடைய பலம் தெரியும்.
இப்பொழுதும் அது தெரியும். நீங்க செய்து வந்த எந்த வேலையும் நாற்பது வருடங்களாக இந்த நாற்காலி பதவி அதெல்லாம் பார்த்து செய்யல. இப்பவும் அதே நிலைமைதான். ஆனா இருபத்தி ஆறுல அப்படி இருந்துடாதீங்க. அப்ப வேலை இருக்கு, அப்ப பொறுப்பும் இருக்கு. அந்த சேர் உட்காருவதற்காக அல்ல, நல்ல திட்டங்களுக்கு கையெழுத்து போடுவதற்கு மட்டும். சரியான இடத்தில் கையெழுத்து போடணும். அதனால அமைதியா உட்கார்ந்து போட்டா தான் வரும். அப்புறம் அந்த சேர்ல உட்காராதீங்க. எப்படியும் அஞ்சு வருஷத்துல காலி பண்ண வேண்டிய சேர், அதுல போய் உட்காந்துட்டு கைப்பிடியை பிடிச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இறங்கி வேலை செய்யுங்க, சேர் தேடி வரும் உங்களை கொண்டு வந்து. மக்களே நீங்க எங்க நிக்கிறீங்களோ அதுக்கு பின்னாடி கொண்டு வந்து சொருகிடுவாங்க சேரை. அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது. வேற என்ன லிஸ்ட்? இல்ல, சுற்றுப்பயண பயணத்தின் விவரத்தை நான் வாசிக்க சொல்லுகிறேன். அதுல என்னன்னா, எல்லா இடத்திலும் ஓடி ஓடி பண்ணோம்னா சிதறிடும். அதுக்காக நானே அவர்களிடத்தில் கேட்டு அவர்களுடன் கலந்து ஆலோசித்து எஃபெக்டிவா சில இடங்கள், அதனால் உங்களுடைய திரட்சி வந்து அந்த இடத்துல வரலாறு காணாத, அட்லீஸ்ட் மக்கள் நீதி மய்யம் வரலாறு காணாத ஒரு திரட்சியாக இருக்க வேண்டும். அதை நீங்க படிங்க. அதை படி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய பாராளுமன்ற தேர்தல் திமுக தலைமையிலான கூட்டணி ஆதரித்து மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவர் திரு Kamalhassan அவர்களின் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண விவரம். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலம், ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சிராப்பள்ளி, மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிதம்பரம், ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீபெரும்புதூர் சென்னை, ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை, பத்து நாலு பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை, பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தூத்துக்குடி, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர், பதினஞ்சு நாலு இரண்டாயிரத்தி நாலு கோயம்புத்தூர், பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொள்ளாச்சி.
இப்பொழுது கேட்ட கைத்தட்டல் மாதிரி பல்லாயிரம் பல்லாயிரம் மடங்கு இருக்க வேண்டும் அந்தந்த ஊர்களில். அந்த தேர்தல் பொறுப்பாளர்களை அறிவிக்கும் முதல் கட்ட பட்டியல் இது. இது முழு பட்டியல் அல்ல, முதல் கட்ட பட்டியல். அதை படிங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் நீதி மய்யம் தேர்தல் பொறுப்பாளர்கள். நாடாளுமன்ற தொகுதி கோயம்புத்தூர் திரு ஆர் தங்கவேலு துணைத் தலைவர், பொள்ளாச்சி திருமதி மூகாம்பிகா ரத்னம் மாநில செயலாளர் மகளிர் அணி, திருமதி ஸ்ரீ ராதஷா தேவியர் மாநில ஒருங்கிணைப்பாளர் தொழில் முனைவோர் அணி. ஈரோடு டாக்டர் ஜி மயில்சாமி மாநில செயலாளர் விவசாய அணி. திருப்பூர் திரு ஏ ரெங்கநாதன் மண்டல செயலாளர் கோவை. சேலம் திரு எஸ் பி அர்ஜுனன் மாநில செயலாளர் ஆய்வு மற்றும் கொள்கை உருவாக்கம் அணி. வடசென்னை திரு ஆர் பிரதீப் குமார் மாநில செயலாளர் மீனவர் அணி. தென் சென்னை திரு காந்தி கண்ணதாசன் மாநில செயலாளர் தலைமை நிலைய பேச்சாளர். மத்திய சென்னை திருமதி சினேகா மோகன்தாஸ் செயற்குழு உறுப்பினர். ஸ்ரீபெரும்புதூர் திரு டி மயில்வாகனன் மாநில ஒருங்கிணைப்பாளர் தொழில் முனைவோர் அணி. திருச்சிராப்பள்ளி திரு என் ரவிச்சந்திரன் மாவட்ட செயலாளர் Mayavaram. Chidambaram doctor S Vaitheeswaran மாநில செயலாளர் பொறியாளர் அணி. மதுரை திரு எம் அழகர் மண்டல செயலாளர் மதுரை. தூத்துக்குடி திரு டி ஜான்சன் மாநில ஒருங்கிணைப்பாளர் தொழில் முனைவோர் அணி. நன்றி.
இன்னும் பட்டியல் முழுமை பெறவில்லை. இவங்களை எல்லாம் உங்களை ஒருங்கிணைப்பார்கள், ஒத்துழைப்பார்கள். அவ்வளவுதானுங்களா? நன்றி. இந்த உரையாடல் தொடரும். என் குரலாக இல்லை என்றாலும் வாட்ஸ்ஆப்பில் வந்து கொண்டே இருக்கும். அந்த வாட்ஸ்ஆப்பை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். ஆக நேரம் நான் தலைவர்கிட்ட பேசிக்கிறேங்கிறத இந்த நேரத்தில் பேசிட்டு இருக்க வேணாம். ஏன்னா அது இயலாத காரியம். எல்லாரும் ஒவ்வொருத்தர்ட்டையும் தனியாக பேச முடியாது. அதனால் நான் அதை இதுதான் கருத்து என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கருத்தை எல்லாம் அதில் தெரியப்படுத்துகிறேன். ஏதாவது மறந்துருந்தா இதுல மாத்திரம் ஞாபகப்படுத்துங்க. எக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அது எக்ஸ், இதுதான் பிரசன்ட். அதனால அதுல பேசுங்க. எதுவா இருந்தாலும் விமர்சனங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. அது நம்முடைய விமர்சனமாக இருக்கும் பட்சத்தில் மகனுக்கு சொல்லும் விமர்சனத்தை வாசலில் வைத்து சொல்லக்கூடாது, வீட்டுக்குள் வைத்து சொல்ல வேண்டும். அது அதை தான் நான் உங்களுக்கு சொல்லும் விஷயம். இதை நான் எவ்வளவு கண்ணியமா சொல்ல முடியுமோ அவ்வளோ கண்ணியமா சொல்லியிருக்கேன். அதனால் நமக்குள்ள விமர்சனங்கள் இருக்க வேண்டும், வித்தியாசமான கருத்துக்கள் இருக்க வேண்டும். கடைசியில் நான் எடுக்கும் முடிவை ஏற்கும் தன்மையும் இருக்க வேண்டும் உங்களிடத்தில்.
ஏனால் அந்த தொண்டர் அடி பொடியாக இருப்பதில் பெருமை கொள்ளும் தலைவன் தான் நான்.
வந்திருக்கக்கூடியது. ஆனால் நாம் தொடர்ந்து
உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ஒருத்தர் சேலஞ்சு பர்சன் ஒருத்தர் இது ஈரோடு கோயம்புத்தூர் போகும்போது கூட்டத்தில் மாட்டிக்கிட்டாரு. அவரை கையாலே நடந்து வர்றாரு.
பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோடு குண்டும் குழியுமா இருக்கும்.
அவரு அவர் வரும்போது தூக்கி மேடையில வச்சாங்க.
அதை போய் அந்த வேட்பாளரோ கட்சியோ கண்ணை திறந்து கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு நாசப்படுத்தி வைத்திருக்கின்றார்.
காங்கேயம் நினைக்கிறேன். காங்கேயம் வச்சதும் கை கை கொடுத்தாரு அவரு.
ஊழல் செய்வதற்காக மட்டுமே ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க.
கை பூரா புழுதி அவருக்கு. அப்ப தட்டி விட்டாரு அவரு.
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சாமானிய மனிதர்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர் இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக கமிஷன்.
இல்ல இல்ல, இதுதான் என் வெற்றி திலகம்னு எடுத்து நான் நெத்தியில வச்சுக்கிட்டேன். அந்த குணாதிசயம் எனக்கே உரித்தானதாக இல்லாமல் உங்களுக்கு உரித்தானதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம் தொண்டர் படை பெருகிக் கொண்டே இருக்கும். நாளை நமதே. வணக்கம்.
தலைவருக்கு நன்றி. ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தை இருக்கும், காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்டுன்னு. எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது, பட் இதை மட்டும் சொல்றேன். காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்டு ரெண்டு வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கு. காம்ப்ளெக்ஸ் எப்படின்னா நம்ம சாப்பிட்ற மிக்சர் மாதிரி, காரா பூந்தி, ஓமப்பொடி, பொட்டுக்கடலை எல்லாம் தனித்தனியாக அதில் கிடக்கும். ஆனால் காம்பவுண்டுங்கிறது வந்து ஹார்லிக்ஸ் மாதிரி.
வந்த பெருவிருப்பு பனிரெண்டு
தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தலைவர் தந்த தமிழ் கொடை அரபு.
ஒற்றை நம்பிக்கை தலைவர் என்ற தமிழ் கொடை அருமை.